பப்பாயா டெய்லி ரெகுலராகவோ இல்லை வாரத்துக்கு மூன்று நான்கு நாட்களாவது நம்ம பப்பாயா சாப்பிடும்போது ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். ஃபேஷியல் பண்ணுவாங்க. ஸோ பப்பாயா வந்து ஃபேஷியல் போட போட என்ன ஆகும்னா ஸ்கின் அந்த சின்ன சின்ன மைனூட்டாக இருக்கிற சுருக்கங்கள் நமக்கு வராது. ஸோ பப்பாயா வந்து ஃபேஷியலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது
அது இல்லாம ஏதாவது தைலம் சொல்லுங்க. ஃபேஸ்க்கு அப்ளை பண்ற மாரி.
முக்கியமாக யா டெய்லி நைட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிறந்த தைலம்.
ம். ம்.
நிறைய தைல வகைகள் இருக்குது. ஸோ அழகுக்கு அப்படின்னு சொல்லும்போது சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதில் முக்கியமாக இந்த குங்குமாதி தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது.
ஓ!
குங்குமாதி தைலம்னா குங்குமப்பூ, இது அடிப்படையாக வச்சு செய்யக்கூடியதுதான்.
ஓ! ஓ!
குங்குமப்பூ பார்த்தோம்னா ஹார்ட் ஹார்ட் மசில்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ மசில்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி திரும்ப நார்மலாக வர்றதுக்கு குங்குமப்பூ ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ இதுக்காக தான் அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து குழந்தை வெள்ளையாக பிறக்கும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
ம். ஓ!
ஆனால் அது நார்மல் டெலிவரிக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் உண்மையான ரீசன்.
ஓ! ஓ!
ஸோ நார்மல் டெலிவரிக்கு அந்த பெல்விக் போன்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கும், ஸோ மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். ஆஃப்டர் டெலிவரி நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்னு சொல்லுவாங்க, பிரசவ அழுக்கு எல்லாமே வெளியேறணும்னா குங்குமப்பூ சிறந்தது.
ம், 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 ம்.